எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ஆடி மாதத்தில் பண்ண வேண்டிய அற்புதமான அம்பாள் பூஜையை பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே அம்மனுக்கு ரொம்ப உகந்த மாதம். எல்லா நாளுமே எல்லா மாதங்களுமே அம்மனுக்கு உகந்தது தான். அதுலேயும் இந்த ஆடி மாதத்தில் நம்ம அம்பாளுக்கு பண்ணுற பிரார்த்தனைகளும் பூஜைகளும் அதீத சக்தி வாய்ந்தவை, அளப்பரிய பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடியவை. இந்த அம்பாள் பூஜையை எப்படி வேணாலும் பண்ணலாம். அதுலேயும் இந்த அம்பாளை வழிபடுறதுக்கு உகந்த நேரம் அப்படின்னா ராகு காலம் ரொம்ப சிறப்பான நேரமாக இருக்கும். இந்த ராகு கால வழிபாடை செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பண்ணால் ரொம்ப நல்லது. ஞாயிற்றுக்கிழமையும் நல்ல பலன்களை கொடுக்கும். இதை தவிர எல்லா நாளும் வர ராகு காலத்தில் தொடர்ந்து பூஜை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாக்க நம்ம நினச்ச காரியங்கள் நடக்கும். அதாவது ஏதாவது ஒரு ஏழு நாளாக நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும். ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்தா அடுத்த சனிக்கிழமை வரைக்கும், அல்லது வெள்ளிக்கிழமை ஆரம்பித்தா அடுத்த வியாழக்கிழமை வரைக்கும், இந்த மாதிரி ஏழு நாள்களை தேர்ந்தெடுத்துக்கணும். அந்த ஏழு நாளில் வர எல்லா ராகு காலத்தையும் நம்ம உபயோகப்படுத்திட்டு யூஸ் பண்ணிவிட்டு நம்ம பூஜை பண்ணணும் துர்க்கைக்கு. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் செவ்வாய்க்கிழமை மூணு டு நாலரை, வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னெண்டு கோவில்களில் விளக்கேற்றுவோம், வீட்டில் அம்மனுக்கு பூஜை பண்ணுவோம். அதெல்லாம் நம்ம எப்போதும் பண்ணுறது. அதை தவிர கோவிலில் பண்ணாலும் சரி, இல்லை வீட்டில் பண்ணாலும் சரி, ஏதாவது ஒரு ஏழு நாள் இந்த ஆடி மாதத்தில் ஸ்கிப் ஆகாமல் தடைப்படாமல் ஒரு ஏழு நாளாக நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும். அந்த மாதிரி நாளாக எடுத்துட்டு அந்த நாளில் வர எல்லா ராகு காலத்துலேயும் நம்ம அம்பாளுக்கு பூஜை பண்ணணும். இந்த மாதிரி ஆடி மாதத்தில் ஒரு ஏழு நாள் நம்ம பண்ணினோம் அப்படின்னா நம்ம நினச்ச காரியம் நடக்கும். அடுத்த ஆடிக்குள்ளே நம்மளுடைய வாழ்க்கைங்கிறது, நம்மளுடைய லைஃப் ஸ்டைலுங்கிறது ரொம்ப ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறத நம்மளால் உணர முடியும். அதாவது திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த மாதிரி ஒரு ஏழு நாள் எடுத்துக்கணும். அன்னன்னைக்கு என்னென்ன ராகு காலம் வருதோ அந்த டயத்தில் அம்பாளுக்கு பூஜை பண்ணணும். அதன்படி பார்த்தேன்னா ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு வரும், திங்கக்கிழமை ஏழரை டு ஒம்பது, செவ்வாய்க்கிழமை மூணு டு நாலரை, புதன் பன்னெண்டு டு ஒன்றரை, வியாழன் ஒன்றரை டு மூணு, வெள்ளிக்கிழமை பத்தரை பன்னெண்டு, சனிக்கிழமை ஒம்பது பத்தரை. இதுதான் ராகு காலத்துக்கு உண்டான நேரங்கள் தினப்படி. இந்த எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, இந்த ராகு காலத்தை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு கேட்டால் பழங்காலத்துலேருந்து சொல்லிட்டு வர ஒரு வழக்கம் இருக்குது. அதாவது திருநாள் சந்தடியில் வெளியில் புரண்டு விளையாட செல்வது நியாயமா அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி பார்த்துக்கணும். அதில் முதல் எழுத்து அந்த தினத்துக்குரிய எழுத்தை குறிக்கும். திருநாள் அப்படின்னா திங்கக்கிழமை, சந்தடியில் அப்படின்னா சனிக்கிழமை, வெளியில் அப்படின்னா வெள்ளிக்கிழமை, புரண்டு புதன்கிழமை, விளையாட வியாழன், செல்வது செவ்வாய், நியாயமா ஞாயிறு. இதை மாதிரி கணக்கு வச்சுட்டு தினமும் அந்த ராகு காலத்தை நம்ம கணக்கு எடுத்துட்டு அன்றைய தினத்தில் நம்ம பூஜை பண்ணணும். அப்படி ராகு காலத்தில் பூஜை பண்ணும்போது அந்தந்த கிழமைக்கு உரிய நைவேத்தியங்களை பண்ணி அம்பாளை பூஜை பண்ணால் ரொம்ப நல்லது. ஞாயிற்றுக்கிழமை சக்கரை பொங்கல், திங்கக்கிழமை வெண்பொங்கல், செவ்வாய்க்கிழமை தக்காளி சாதம், புதன்கிழமை புளியோதரை, வியாழக்கிழமை எலுமிச்சம்பழ சாதம், வெள்ளிக்கிழமை தேங்காய் சாதம், சனிக்கிழமை காய்கறி கலந்த அன்னம். இந்த மாதிரி நைவேத்தியங்களை பண்ணி ராகு காலத்தில் நம்ம பூஜை பண்ணணும். அப்படி பூஜை பண்ணும்போது நம்ம பயன்படுத்த வேண்டிய மலர்கள் என்னென்னு பார்த்தோம்னா, ஞாயிற்றுக்கிழமை தாமரை, திங்கக்கிழமை வெள்ளை அரளி, செவ்வாய்க்கிழமை செவ்வரளி, புதன்கிழமை துளசி, வியாழக்கிழமை சாமந்தி, வெள்ளிக்கிழமை மல்லிகை, சனிக்கிழமை சங்கு புஷ்பம். இந்த பூஜைகளுக்கு வியாழ ராகு கால பூஜைகளுக்கு இந்த மாதிரி பூக்களை சேகரித்து வச்சுட்டு நீங்கள் பூஜை பண்ணினா ரொம்ப நல்லது. அடுத்ததாக இந்த ராகு கால நேரத்தில் படிக்க வேண்டிய ரெண்டு முக்கியமான ஸ்லோகம் என்னென்னா, ராகு கால துர்கா அஷ்டகமும் துக்க நிவாரண அஷ்டகமும். இந்த ரெண்டு ஸ்லோகத்தையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இந்த துர்க்கை பூஜையை எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு ஏழு நாளில் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த ஏழு நாள் வசதிப்படுறதோ, தடைப்படாமல் தடங்கள் இல்லாமல் இருக்கணும். ஏழு நாள் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கணும். அந்த ஏழு நாளில் வர தினமும் வர ராகு காலத்தில் அம்மனுக்கு பூஜை பண்ணணும். கோவில்லையும் பண்ணலாம் அல்லது வீட்டிலையும் பண்ணலாம். ஆனால் புதன் வியாழக்கிழமைகளில் மதிய நேரத்தில் ராகு காலம் வர்றதுனால வீட்டில் பண்ணால் ரொம்ப நல்லது. வீட்டில் பண்ணுற பட்சத்தில் அகல் தீபம் ஏற்றி வச்சுட்டா போதும். கோவிலில் போய் நீங்கள் பண்ணுறீங்கன்னா எலுமிச்சை பழத்தில் தீபம் போட்டு பூஜை பண்ணலாம். வீட்டில் பண்ணுற பட்சத்தில் ரெண்டு அகல் தீபம் எடுத்து வச்சுட்டு, அகல் விளக்கு எடுத்து வச்சுட்டு அதில் நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றி துர்க்கைக்குன்னு ஸ்பெஷலாக அந்த ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சுட்டு, படம் இருந்தால் படம் அல்லது விக்கிரகம் ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். இல்லை அம்பாள் சுரூபத்தில் எந்த ஃபோட்டோ உங்ககிட்ட இருக்கோ அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கு நேராக ரெண்டு அகல் தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த ரெண்டு ஸ்லோகத்தையும் படித்து பாராயணம் பண்ணி, ராகுகால துர் துர்கா அஷ்டகம், அப்புறம் துக்க நிவாரண அஷ்டகம், இந்த ரெண்டு ஸ்லோகத்தையும் படிச்சுட்டு துர்கையோட போற்றியோ அஷ்டோத்திரமோ உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை சொல்லி அர்ச்சனை பண்ணிவிட்டு அன்னன்னைக்கு உரிய மலர்களை சேகரித்து வச்சுட்டு நீங்கள் பண்ணலாம், யூஸ் பண்ணலாம். அப்படி கிடைக்காத பட்சத்தில் உங்கள்கிட்ட என்ன பூ இருக்கோ அதால் அர்ச்சனை பண்ணலாம். அன்னன்னைக்கு என்ன நெய்வேத்தியம் கொடுத்துருக்கோ அதை நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணி பூஜை பண்ணினா ரொம்ப சிறப்பு. அதாவது ராகு காலத்தில் பண்ணுற பூஜைகள் எப்போவுமே ரொம்ப சிறந்த பலன்களை கொடுக்கும். வெள்ளிக்கிழமை பண்ணுற பூஜையினால் மாங்கல்ய பலம் கூடும். செவ்வாய்க்கிழமை பண்ணுற பூஜையினால் திருமணம் கைகூடும். புதன்கிழமை பண்ணுற பூஜையினால் பதவி உயர்வு கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை பண்ணுற பூஜையினால் நோய் நொடிகள் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் உண்டு. அதனால் எல்லா ராகு காலத்தையும் நம்ம பயன்படுத்திட்டு ஒரு வாரத்தில் உள்ள ஏழு நாளையும் நம்ம பயன்படுத்திட்டு அந்த ஒரு அட்டஸ்ட்ரெச்சில் அந்த ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு ரவுண்டு பூஜை பண்ணினோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அத்தனையும் ஒரு முடிவுக்கு வந்துடும். நல்ல ஒரு தீர்வு நமக்கு கிடைக்கும். ஆடி தை மாதங்களில் வர இந்த ஒரு வார பூஜையை, ஏழு நாள் பூஜையை கண்டிப்பாக பண்ணி உங்களோட வாழ்க்கையில் உள்ள அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல ஒரு விடையை நீங்கள் வந்து இதன் மூலமாக நீங்கள் தேடிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு ஏழு நாளாக தேர்ந்தெடுத்துட்டு அதுக்கு தகுந்த புஷ்பங்களை சேகரித்து வச்சுட்டு ஸ்லோகங்களை சேகரித்து வச்சுட்டு நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் இந்த பூஜையை பண்ணி பாருங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களோட வாழ்க்கையில் நிகழும். அம்பாளுக்கு உகந்த பூஜைகள் ஆடி மாதத்தில் பண்ணுறதுக்கு நிறைய இருந்தாலும் இந்த ஏழு நாள் ராகு கால பூஜை சிறப்பான பலன்களை தரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு புதிய பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.